சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரம்பே கௌரி நாராயணி நமோஸ்தே. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதியோம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். ஒவ்வொரு நாள் பொழுதும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நம்மளுடைய ராசி பலன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வாழ்க்கையில எவ்வளவு நம்ம ஜெயிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்ல நேரம் இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு சொன்னா நேரம் சரியில்லையாட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு நேரம் நல்லா இருக்கும் போதே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு பெரியவங்க சொல்லுவாங்களா, அது உண்மைதாங்க. நம்ம காற்றுள்ள போதே நமக்கு தூற்றிக்கொள்ளணும். நம்ம ஒரு நேரம் நல்லா இருக்கும் பொழுது அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்து புரிந்து நம்ம அந்த நேரத்தை பக்குவமாக பயன்படுத்தினோம் என்றால் நிச்சயமாக வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக அமையுங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இன்றைய தினத்துல நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் நம்ம பார்க்க போறோம். இந்த நாளுக்குண்டான பஞ்சாங்க குறிப்புகள் இதோ. 9/7/2025 உத்தராயணம், விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 25ஆம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 4:35 வரை கேட்டை, பின்பு இன்றைய தினத்தில் மூல நட்சத்திரம். இன்றைய திதி அதிகாலை 1:32 வரை திரையோதசி, பின்பு இன்றைய முழுவதும் சதுர்தசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் பரணி, விடிய காலை 4:35, பின்பு இன்று முழுவதும் கிருத்திகை நட்சத்திரம். சந்திராஷ்டமம் மேஷராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்னைக்கு பார்த்துட்டீங்கன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரம் சந்திராஷ்டமம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒரே ஒரு பாதம் மட்டும் மேஷராசியில் இருக்கும். உதாரணம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பித்து ஒரு உதாரணமாக சொல்கிறேன், தோராயமாக கூட சொல்கிறேன். 6 மணி நேரம் பார்த்துட்டிங்கன்னா அந்த கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மேஷராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். அதுக்கப்புறம் கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 எதில் போயிடுறது? ரிஷபராசிக்கு போயிடுறது. அப்போ கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் வந்துடும். அப்போ 6 மணி நேரம் வரைக்கும் நமக்கு அந்த நட்சத்திரம் தொடங்கி 6 மணி நேரம் வரைக்கும் மேஷராசியில் இருக்கிற கிருத்திகை நட்சத்திரமும், 6 மணி நேரம் மேலே கரெக்டாக கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் வருது. இப்படிதான் சந்திராஷ்டமத்தை கணக்கெடுக்கிறோம். சரி, இன்றைய தினத்துல மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் யாரை பிரார்த்தனை பண்றது ரொம்ப விசேஷம்? மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்றது. ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்திராய தீமஹி தன்னோ அனுமன் பிரஜோதி. ஆஞ்சநேய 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 ஆஞ்சநேயன் ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்றதுக்கு ரொம்ப உகந்த தினம். அதே மாதிரி பார்த்துட்டேன்னா ஸ்ரீராமரை பிரார்த்தனை பண்ணிவிட்டா அந்த இடத்துல ஆஞ்சநேயர் வந்துடுவாராம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணமேன்னு சொல்லுவா. அப்படி ராமரை பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல ஆஞ்சநேயர் வந்துடுவார். அவ்வளவு சிறப்புகள் ஆஞ்சநேயருடைய ராமபக்திக்கு. அதனால இன்றைய தினத்துல மூல நட்சத்திரம் வெத்தலை மாலை சாத்துறது ரொம்ப விசேஷம். ராம ஜெய மந்திர நாமத்தை எழுதி சுவாமிக்கு சாத்துறது ரொம்பவுமே சிறப்பு. ஆஞ்சநேயருக்கு அபிஷேகத்துல சந்தனாபிஷேகம் கொடுக்கறது ரொம்பவுமே சிறப்பு. வெண்ணெய் காப்பு சாத்துறது ரொம்பவுமே சிறப்பு. இப்படி இன்றைய தினத்துல மூல நட்சத்திரம் ரொம்ப சிறப்பான நட்சத்திரம். ஆஞ்சநேயருக்கு உண்டான அற்புத நட்சத்திரமாக இந்த நட்சத்திரம் இருக்கு. இன்றைய தினத்துக்குண்டான பஞ்சாங்க குறிப்புகள் பார்த்துட்டோம். அடுத்தது 12 ராசி, மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள், கல்யாண நாள் கொண்டாடுறவாளுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நம்ம பார்க்க போறோம். மேஷராசி நண்பர்களே, இன்றைய தினத்துல முடிவெடுக்கிறதுல கேர்ஃபுல்லாக இருக்கணும். யதார்த்தமாக எடுத்து விடுவோம், யதார்த்தமாக பேசிவிடுவோம், நம்மளுக்கு ஹர்ட் ஆகும், மற்றவாளுக்கு ஹர்ட் ஆகும். அதில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும். வாகனத்தில் கவனமாக போகணும். ஒரு பில்லிங் ஃபார்ம் பண்ணுறேன், அது பில்லிங் கரெக்டாக பண்ணுறேன், அக்கௌண்ட்ஸில் கொண்டு வரல, கவனமாக பார்த்துக்கணும். தெரியாத விஷயத்தை கேட்டு தெரிஞ்சு விடலாம். தெரியாததை தெரிந்த மாதிரியும் அல்லது தெரிந்ததை நமக்கு ஓவர் கான்ஃபிடென்ட்டோட எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாது. அது தெரிஞ்சுக்கிறது தப்பே கிடையாது. இதை இப்போ எப்படி இருக்குது, இதை ஓகேவா அப்படின்னு கேட்டுக்கிறதுல தப்பே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுண்டேல் அப்படின்னு சொன்னால் நிறைய நற்பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல சின்ன சின்ன விஷயங்கள் பிரச்சனைகள் வரலாம். பொறுமை கடலை விட பெருசுன்னு சொல்லுவா. அந்த மாதிரி இருந்துட்டோம்னா மிகப்பெரிய பலன். எந்த ஒரு நாள் நட்சத்திரம் பெருசாக எதுவுமே பண்ண, ஏன்னா அந்த மாதிரி இன்றைய தினத்துல உங்க கோபத்தை தூண்டும். இன்றைய தினத்துல மேஷராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, செல்வத்தை உயர்த்தும் அற்புத வழிபாடு. ரிஷபராசி நேயர்களே, இன்றைய தினத்துல காலை நேரத்துல எந்த வேலை செஞ்சு விட்டாலும், நான் சொல்றது ஒரு 10-11 மணிக்குள்ள உங்களுடைய ஸ்கெடியூலை கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிவிட்டோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. 10-11 மணிக்கு மேலே சில விஷயங்கள் எடுத்தால் சிலது தடங்களாகும், சிலது நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும். இது என்னடா இது, நம்ம ஒன்று நினச்சிட்டு இருக்கோம், இது ஒரு குதிர்க்கமாக இப்படி நடந்துட்டு இருக்கு, ஐயோ யோ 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 அப்படின்னு பல நேரங்களில் யோசிப்பில். வாகனத்தில் வேகமாக போக வேண்டாம், மற்றவாளை பற்றி பேச வேண்டாம், காசிப்ஸ் பேச வேண்டாம். நம்மளுடைய வேலைகளில் கடுமையாக இருந்துக்கிறது நல்லது. அதே சமயத்தில் கான்சன்ட்ரேட்டாக இருந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தில் கவனம் தேவை. இங்கே வச்சுட்டேன், அங்கே வச்சுட்டேன், அதை வச்சுட்டேன், இதை வச்சுட்டேன், உங்ககிட்ட தானே கொடுத்தேன், சாவியை வாங்கினேன், பூட்டினேனா இல்லையா, கீழே பூட்டிட்டேன், மேலே பூட்டலை, இந்த மாதிரி சில ப்ராப்ளத்தை வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மறந்துவிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொன்னாலே அந்த சண்டை வந்துடும் அந்த இடத்துல. ரிஷபராசி என்பர்கள் 10 மணி, காலையில் 10 மணி, அதற்கு முன்னாடி 11 மணி அதிகபட்சம், அதற்கு முன்னாடி எல்லா விஷயத்தையும் முடிச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்துல அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
மிதுன ராசி நண்பர்களே, மிதுனத்துக்கு இன்றைய தினத்துல சாதகம் உண்டு. பேசும் காரியம் வெற்றி. சகோதர சகோதரிகளுக்கு திருமண சம்பந்தமான விஷயங்கள் எடுத்து பேசுவேன். கல்யாண விஷயம் வேண்டாம் நேக்கு, இல்லை நீ கல்யாணம் பண்ணிட்டு தான் எனக்கு பண்ணணும், நம்ம வீட்டில் நீ பண்ணாதான் தங்கைக்கு பண்ணுவா, அக்காவுக்கு பண்ணுவா, வேண்டாம். எதை எடுத்தாலும் குதிர்க்கமாக பேசுகிறாள், என்ன இப்படி? சகோதர சகோதரிகள் வெளிநாட்டில் இருக்கிறவா வீடு திரும்புறது, ஊர் திரும்புறது, இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அவளுக்காக அவள் சொந்த பந்தம், உற்றார் உறவினர், அவளுக்கு இதாச்சு அதாச்சு அந்தாச்சு இதாச்சுன்னு நீங்கள் அந்த விஷயத்துக்கெல்லாம் போயிட்டு வரத்துக்குண்டான தினமாக இன்றைய தினம் உண்டு. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் சில விஷயங்கள் ஞாபக மறதி ஏற்படும், கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சில விஷயங்களை நீங்கள் நினச்சது அப்படியே நடக்கும். ஒரு பிளான் போட்டிருப்பீங்க, எக்ஸாக்டாக அவர் அதே பேசுவார். ஐயோ எப்படி நம்ம நினச்ச மாதிரியே நடக்கும். அதே மாதிரி ஒரு காரியம் நடக்குன்னா டப்புன்னு அதுக்குண்டான நபர்களை கண்முன் சந்திக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களே, கடகத்தில் இருக்கிறவாளுக்கு இன்றைய தினத்துல நன்னா இருக்கா அப்படின்னு பார்த்தா வேலை வாய்ப்பு கூடி வரும், நினைச்ச காரியங்கள் நடக்கும். சில மறைமுக எதிரி இருப்பா, கவனமா இருக்கணும். கடகராசி நண்பர்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும் இன்றைய தினம். ஆரோக்கியத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில நேரங்களில் பார்த்துட்டேன்னா இடுப்பு வலி, வயிற்று வலி சம்மந்தமாக அது அப்படிதான் சார் ஒரு 10 வருஷமா வந்துட்டு இருக்கு. வெளியில சாப்பிட்றேன் இல்லையா, நான் வெளியில அது என்னென்ன இல்லை அப்படியே விட்டுறப்படாது. உடம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கணும் இன்றைய தினத்தில். இன்றைய தினத்தில் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். பணவரவுகள் வரும். மளிகை கடை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் நடத்தின்னு இருக்கிறவா, ஹைப்பர் மார்க்கெட் நடத்தின்னு இருக்கிறவங்க, ஒரு மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனம் மல்டிபிள் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கிறவாளுக்கு அற்புதமான வாய்ப்பு தேடி வரும் இன்றைய தினத்தில். கடகராசி என்பர்களே, இன்றைய தினத்தில் கொஞ்சம் டென்ஷன், அதுக்கப்புறம் கொஞ்சம் சந்தோஷம், கொஞ்சம் கோபம், கொஞ்சம் அப்படியே வேகம், இதெல்லாம் இன்றைய தினத்தில் உண்டு. இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, சிவ வழிபாடு, மகத்துவமான வழிபாடு. சிம்ம ராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சில விஷயமெல்லாம் நீங்கள் சொன்னது தான் நடக்கும். நீங்கள் அப்போவே சொன்னனா இல்லையா அப்படின்னு, எஸ் எனக்கு இப்போ புரிஞ்சுது, அவள் அப்போவே சொன்னா, அப்போ கேட்கல நம்ம, அதுதான் தப்பு பண்ணிட்டோம். அதே சமயத்தில் குழந்தைகள் விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப நம்ம யதார்த்தமாக நம்பிடுறது சில விஷயத்தை, அப்படி இருக்கக்கூடாது. எதுலேயுமே ஒரு வினயங்கள் ஏதோ ஒன்று இருக்கும்னு அப்படின்ற ஒரு மனசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்லது. எல்லாத்துக்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லிடக்கூடாது. ரகசியமாக சொல்கிறீங்க வாங்க உங்களுக்கு மட்டும் சொல்கிறேன், அப்படி ரகசியமாக பேசிட்டா ரகசியமாக அப்படியே பரவிடும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இன்றைய தினத்தில். சிம்மராசி என்பவர் ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பா, ஏர்லைன்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பா, பைலட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, தனி ஏர்கிராஃப்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, பிஸ்னஸ் மேனாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக பெரிய பலன்கள் கூடி வரும் இன்றைய தினத்தில். குழந்தை வரம் எதிர்பார்த்தவாளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்றைய தினத்தில் பிரசித்தி பெற்ற கோயில், பிரசித்தி பெற்ற சில இடங்களுக்கு போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். சொந்த பந்தங்கள் யாருக்கேனும் முடியலன்னா நீங்கள் முன்னால் நின்று பார்ப்பேன். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, சித்தி விநாயகர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல நல்லது நடக்கும். இடம், பொருள், வீடு, மனை விற்க வாங்க, இது ரெண்டுமே ரொம்ப அற்புதமா இருக்கு. யாருக்கு? கன்னிராசி அன்பர்களுக்கு. ஒரு விஷயத்தை கொடுத்து இன்னொரு விஷயம் வாங்குறது. முதலீடு போயிடுத்தே சார், நான் என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு தேவை முதலீடு, என்ன பண்றது என்ன பண்றது என்ன பண்றது, இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும். சில டைம் கண்ணாடி பொருட்களை பக்கத்துல வைக்கப்படாது, காஸ்ட்லியான பொருட்களை வைக்கப்படாது. குழந்தைகள், சின்ன குழந்தைகளை ரொம்ப ஒரு முக்கியமான இடங்கள்ல அந்த சுத்தியிலையும் காஸ்ட்லியான பொருட்கள் இருக்கு, அங்கே இருக்கப்படாது. நீங்களே அந்த பிரச்சனையை தானாக வம்பு கிழத்துற மாதிரி இருக்கும். எந்த ஒரு கூர்மையான பொருட்களையும் கத்திர வச்சுக்கப்படாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் சில விஷயங்கள்ல எடுத்த உடனே முடிவெடுக்கிறத விட பிறர்கிட்ட கேட்டுண்டு முடிவெடுக்கிறது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தாயார் வழி சொத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக வரும். சில சமயோஜித யோசனை, டக்குன்னு ஒரு ஐடியா தோணும், டக்குன்னு பெஸ்ட் ஐடியாவாக அது இருக்கும். யார்கிட்டயா கேட்டால் கூட எஸ் இதுதான் சூப்பர் ஐடியா, அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணு அப்படின்னு சொல்லுவேன். பெயிண்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, பெயிண்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க, பெயிண்ட் கம்பெனி வச்சுட்டு இருக்கோம், சிமெண்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, சிமெண்ட் கம்பெனி வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ஜல்லி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ், ஹாலோ பிரிக்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கோம், அனுகூல்யம் தேடி வரும். கன்னிராசி நேயர்களை இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பைரவ வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு, துளாராசிக்கு இன்றைய தினத்துல நல்ல நாள், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். சகோதர சகோதரிகளுக்கு நீங்க நினைச்ச மாதிரி நல்ல விஷயம், திருமணம் சக்சஸ், வேலை சக்சஸ், அவளுக்கே தானா கிடைச்சிருச்சு சார். வெளிநாடு அமெரிக்கால கிடைச்சிருச்சு, அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா யூரோப்ல கிடைச்சி, லண்டன்ல கிடைச்சிருக்கு, மருத்துவம் படிக்கிறது கிடைச்சிருக்கு. இப்படி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பிறருக்கு கிடைச்சா உங்களுக்கே கிடைச்ச மாதிரி நாலு பேர்கிட்ட பேசுவேன், ரொம்ப ஆனந்தப்படுவேன், சந்தோஷப்படுவேன். அவ அப்படி இருக்காளோ இல்லையோ, நீங்க பாசத்துல பொழிவேல். அந்த படத்துல சொன்ன மாதிரி அண்ணா அப்படின்னு கூப்பிட்டோன்னே தங்கச்சி, அது யாரோ யார் அண்ணாவோ கூப்பிட்றா, நீங்க துள்ளாதன்னுவா. அந்த மாதிரி ரொம்ப பாசமாக எல்லா விஷயங்களும் எடுத்து பண்ணுவேன். அப்பப்போ சில நேரங்கள்ல சில பேர் குழப்பி விடுவா, அதெல்லாம் பெருசா மனசுல எடுத்துக்காதீங்க. சில காரியங்கள்லாம் ஒன்று நடக்காது, இதெல்லாம் சக்ஸஸாக இருக்காது அப்படியே நெகட்டிவாக பேசுவா. நெகட்டிவாக பேசுறவா பக்கத்துலேயே நிற்காதீங்க, நெகட்டிவாக பேசுறவா பக்கத்துலேயே நிற்கக்கூடாது. பாசிட்டிவாக தாட் ப்ராசஸ் இருக்கணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். புது வாட்ச், புது ட்ரெஸ்ஸு, புது ஷூவு, புது செருப்பு, புது கண்ணாடி, புதுசாக ஏதேனும் பொருட்கள் உடனே வாங்கணும் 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 வாங்கணும்னு மனசு சொல்லிகிட்டே இருக்கும். துளாராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குருவாயூரப்பர் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு சில விஷயங்கள்லாம் பண வரவுகளுக்கு நான் அப்படியே பார்த்தேன், கிரகநிலையை பார்த்தேன். பண வரவுகள் உண்டு, இல்லைன்னு கிடையாது, சாதகமாக இருக்கும். நீங்கள் அதை அப்படியே டெவலப் பண்ணிக்கிறது நல்லது. பிஸ்னஸ் ரீதியாக பண வரவுகள் உண்டு. பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரும். நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கும். விருச்சிக ராசிக்கு நடக்கலை நடக்கலை நடக்கலைன்னு உட்காந்துன்னா நீங்கள் தான் ஏதோ நடக்காமல் இருந்துட்டு போயிரு. ஆனால் முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக நடக்கும். இன்றைய தினத்தில் வரவுகள் கூடி வரக்கூடிய அற்புதமான தினம். சின்ன வரவாக இருந்தாலும் லாபம் தானே. அதன் மூலமாக திருப்பி அடுத்தடுத்து அடுத்து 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 உங்களுக்கு எல்லா காரியம். ஃபுட் பிஸ்னஸ்ல இருந்துட்டு இருக்கா, கேட்ரிங் சம்மந்தமாக, ஹோட்டல் சம்மந்தமாக இருந்துட்டு இருக்கா, வீட்டில் சமையல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறவாள், நிறைய ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் பார்த்துட்டு இருக்கா, சங்கீதம், மிருதங்கம், ஃப்ளூட்டு, சாக்ஸபோன், இந்த மாதிரி சங்கீதம் வித்வானாக இருந்துட்டு இருக்கிறவா, வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கு வாய்ப்புகள், பட்டிமன்ற பேச்சாளராக இருந்துட்டு இருக்கவா, புது வாய்ப்புகள் டக்குன்னு வரும். ஆச்சரியம், நம்ம பேசுறது நமக்கே ஆச்சரியமா இருக்கு. எவ்வளோ அற்புதமா இறைவன் என்னுடைய மனசுல பூந்து இப்படி சொல்ல வைக்கிறாரே, ஆறாவா ஆண்டவா ஆண்டவா ஆண்டவான்னு சந்தோஷப்படுவேன். விருச்சிகராசி அன்பர்களே, இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சரஸ்வதி அம்பாள் வழிபாடு. சரஸ்வதி அம்பாள் வழிபாடு, தன்வந்திரி வழிபாடு, விசேஷ வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல காரியம், எல்லா காரியம். அப்பாவுடைய ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். ரொம்ப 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 முக்கியமா. சார் அனுபவம் தான் சார், நான் எல்லாம் பேசி பார்த்து வாழ்க்கையில் நிறைய தெரிஞ்சுட்டேன் சார். அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய அனுபவ பாடம். மேல் படிப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆராய்ச்சி கல்வி, டாக்டரேட் படிச்சுன்னு இருக்கேன் சார், பிரமாதமாக இருக்கும். தடங்கள்லாம் வருங்க, வராது என்னைக்குங்க இருக்கும். நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க. அந்த படிப்பு சொல்லி கொடுக்குற ப்ரொஃபஸர் இருக்கார் இல்லையா, அவாட்ட உங்களுக்கு தடங்கள் வரலையான்னு கேட்டு பாருங்க, வந்திருக்கும். ஏதோ ஒரு தடங்கள் வரும். அதெல்லாம் ஜெயிச்சு வந்தாதான். ஒவ்வொரு இடத்துல நமக்கு ஒரு செக் போஸ்ட் இருக்க தானே செய்யுது. அது தாண்டி ஜெயிச்சு வரணும், அதுதான் பெரிய விஷயம். உங்ககிட்ட மடியில கணம் இருந்தாதான் வெளியில பயம் இருக்கும். நமக்கு எந்த பயம் இல்லை, படிச்சு ரெடியா வச்சுட்டு இருக்கேனே, அப்புறம் என்ன அரியர் இருந்தாலும் தீர்த்துருவேன், அதெல்லாம் நோ ப்ராப்ளம், நான் வந்துடுவேன் அப்படிங்கிற ஒரு தெய்வ நம்பிக்கையோட ஒரு வலுவான மனதோட நீங்க ஒரு காரியத்தை பண்ணி பாருங்க, பெஸ்ட்டாக வரும், நல்ல டாப் டக்கராக வரும். இன்றைய தினத்துல அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு குரு வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நேயர்களே, இன்றைய தினத்துல எனக்கு கொஞ்சம் இந்த கிரக நிலையெல்லாம் பார்க்கும்போது கவனமா இருக்கும். யோகங்கள் உண்டு சில பேருக்கு. நான் சொல்றது சில பேருக்கு இன்னைக்கு நாள் ரொம்ப உச்சத்துல போயிடும். சில பேருக்கு இன்னைக்கு நண்பர் நாளைக்கு எதிரியா மாறிடுவார். வாகனத்துல கவனமா இருக்கணும். இரவு நேர பிரயாணம் வேண்டாம். இன்னைக்கு எதுவுமே அவசியம் அவசரம் இந்த விஷயத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்துல ஏதாவது ஒரு குழப்பங்கள் வரும், யாராவது குழப்பி விடுவா. மனசை தான் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். லக்ஷ்மியிலேயே தைரிய லக்ஷ்மி தான் மிகப்பெரிய பலம்னு சொல்லுவா. அந்த மாதிரி மனசை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். வேலையில தோல்வியெல்லாம் வரதான் செய்யும், தொழிலில் தோல்வியெல்லாம் வரதான் செய்யும், பணத்தில் கஷ்டங்கள்லாம் வரதான் செய்யும். உங்களை இப்படி பேச தான் செய்வா, கிண்டல் பண்ண தான் செய்வா, முன்னாடி ஒன்று பேசுவா, பின்னாடி ஒன்று பேசுவா, இதெல்லாம் இருக்க தான் செய்யும். இதெல்லாம் தாண்டி வந்துடுவேன்.
மன தைரியங்கள் வரவழைச்சா எல்லா விஷயங்களும் சாதகம் உண்டு. இன்றைய தினத்துல மகர ராசி நண்பர்களுக்கு விடாத உழைப்பு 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 உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். வாட்ச் கடை வச்சுன்னு இருக்கிறவங்க, புதிய வீடு கட்டின்னு இருக்கிறவங்க, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்க, கல்யாணம் மேட்ரிமோனியெல்லாம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அற்புதமாக இருக்கும். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா துர்கா பரமேஸ்வரர் வழிபாடு, தடைகளை போக்கும் அற்புத வழிபாடு. கும்பராசி நேயர்களே, அதாவது எண்ணியது முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பணியை போல நன்னிய நின் முன் நீங்கு நசித்திடல் வேண்டும் அண்ணாங்கிற மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே சக்சஸாக வரும், கண்டிப்பாக வரும். ஏன் வராது? நிறைய நல்லது நடக்கும். விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். சிறு சிறு விஷயங்களில் கோபித்து கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. நல்ல உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் லாபம் உண்டு, வெற்றி உண்டு, திருமண காரியம் கைகூடும், பிறர் மூலமாக காரியத்தை சாதிப்பேன். அதே மாதிரி உங்களுடைய சோசியல் மீடியாவில் இருந்துட்டு இருப்பா, அதே மாதிரி தொழிலில் இருந்துட்டு இருப்பா, அதை எப்படி அட்வர்டைசன் பண்ணுறது, எப்படி அட்வர்டைசிங் பண்ணுறது அப்படிங்கிறத அதை பற்றி ஸ்டடி பண்ணிப்பேன், அதை பற்றி புதுசாக தெரிஞ்சுப்பேன், அதை பற்றி அழகாக எக்ஸிக்யூட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பேன். அதுக்குண்டான மேனேஜர் போடணும், அதுக்குண்டான பிஆர்ஓ போடணும், அதுக்குண்டான நபரை போடணும், அதெல்லாம் அழகாக எடுத்து வச்சு செயல்படக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினத்தில். கும்பராசி அன்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு. நம்பிக்கை வைத்தால் தும்பிக்கை வைத்து காப்பாற்றிடுவார். மீனராசிக்கு இன்றைய தினத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் கை கால் சம்பந்தமான வலி, உடல் ஆரோக்கிய சம்பந்தமான, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், கழுத்து சம்பந்தமான பிரச்சனை, இந்த மாதிரி ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்றைய தினத்துல மீனராசி நண்பர்கள் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா ஒரு விஷயத்தை எடுத்தால் ஜெயிக்காம விட மாட்டேன். மனசுல வைராக்கியம், என்ன முன்னாடி கிண்டல் கேலி பென்று இல்லையா, ஜெயித்து காமிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. 2-3 நாளாக நானும் படாத பாடு போட்டுவிட்டேன் சார், யார்கிட்ட பேசலாம் பேசப்படாது, இந்த வாட்டி போட்டு வாட்டா வாட்டு வாட்டி எடுத்து என்ன இன்னைக்கு இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி சில நேரங்கள் மனசுல தோணும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நல்ல உழைப்புக்கேற்ற ஊதியங்கள், நல்ல மனிதரை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய தினத்தில் ஒரு விஷயத்தை எடுத்து பேசுகிறேன்னா அதை ரொம்ப பர்ஃபெக்டாக எடுத்து அதை ப்ரொஜெக்ட் பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணிவிடுவேன். அதெல்லாம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய திறமைகள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமான் வழிபாடு. முருகன் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, ஸ்கந்தனுண்டு கவலையே இல்லை மனமே. மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல்.
ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயச்சித்தத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம், அதாவது எதை எடுத்தாலும் தடங்கள் சார், ஒன்றும் பேசுறதுக்கு வழி இல்லை. தடங்கள் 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 தடங்கள், இப்படி தடங்கள் வந்தால் நான் என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி இருக்கிறவா ஒரு மண்டலம் துர்க்கை பூஜை பண்ணணும். துர்காம்பாளுக்கு ஒரு மண்டலம் டெய்லி காலையிலையோ சாயந்தரமோ ஏதோ ஒரு நேரம் கணக்கு எடுத்துக்கோங்க. கோயிலில் இல்லை வீட்டில் சுவாமி படத்துக்கு 2 தீபம் ஏற்றிக்கோங்க. அம்பாளுக்கு ஒரு அரளி மாலை போடுங்க, இல்லைன்னா மல்லி மாலை போடுங்க. அப்படி துர்காம்பாள்கிட்ட உங்களுடைய சங்கல்பம், உங்களுடைய வேண்டுதலாக அம்பாளுடைய பாதத்தில் வச்சுருங்க. அம்மனுடைய பாதத்தில் சங்கல்பத்தை அப்படி வேண்டுதலாக வச்சுருங்க. என்னை காப்பாற்று, என்னுடைய தொழில் தடங்கள் இருக்குது, எதிரிகள் இருக்குது. இப்படி ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் ஸ்ரத்தையாக பக்தியாக நீங்கள் அதை எடுத்து செய்து பாருங்களேன், எப்படி அது தடைகள் போகும்னே தெரியாது. தடங்களுக்கு ராகு தானே பிரதானம் இல்லையா? அதிதேவதா பிரத்யதிதேவதா சகிதாக பகவந்தம். ராகுவுக்கு யார்? துர்காம்பாள் தான். இப்போ துர்க்கையை வேண்டின்றாலே போதும், எல்லா காரியமும் சக்ஸஸ் ஆகும். இன்றைய தினத்தில் ஆன்மீக தகவல் தடங்கள் போக்கும் அற்புத பரிகாரம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகர. மந்திராலயம், ஸ்ரீசைலம் போன்ற விஷயங்களை ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசத்தின் மூலமாக போகிறோம். அதில் நீங்கள் பங்கேற்கணும் அப்படின்னு நினைக்கிறவா கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். இமீடியட் அப்பாயின்மெண்ட்ஸ் கொஞ்சம் ஜல்தியாக எனக்கு சீக்கிரமாக ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸாக வரணும் அப்படின்னா 9952306111 வாட்ஸ்அப் பண்ணுங்க. சீக்கிரமாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள்.